சித்தரையா திருவடி தொட்டு வணங்கி, அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி நான் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன் ஐயா. இப்போ இருக்கிற வண்டி சகடையில் வந்து அஞ்சு பேர் மட்டும்தான் வர முடியுது. கூட ரெண்டு பேர் சபைக்கு வர்றேன்னு சொன்னால் அழைச்சிட்டு வர முடியல. அதனால் ஏழு பேர் அமர்ந்துட்டு வர்ற மாதிரி ஒரு சகடையை வந்து அகத்திய பெருமான் ஐயா வாங்கி கொடுக்கணுன்னு, இது வந்து பொதுப்பணிக்காக, என்னுடைய நலனுக்காக, அடியனுக்காக இந்த விண்ணப்பத்தை வைக்கலை. ரெண்டு பேர் வர்றாங்கன்னா அவங்கள நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு வர முடியறதில்ல.
ம்.
அதனால் ஏழு பேர் வர்ற மாதிரி ஒரு சகடையை வந்து கிளை சபைக்கு அகத்திய பெருமான் ஐயா வாங்கி கொடுக்கணுன்னு உங்கள் பாதத்தில் இந்த விண்ணப்பத்தை வைக்கிறேங்க ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நற்பயணம் பொற்பயணம் கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய பிரபஞ்ச மகாசபை பயணமாய் இணை பயணமாக மேற்கொண்டு அப்பயணத்தின் ஒரு நிலையாய் நற்கிளை சபை கண்டு அக்கிளை சபையிலிருந்து பிரபஞ்ச மகா சபை நோக்கி இடைவிடா நற்பூஜைகளுக்குரிய நல்வரவும் ஏற்று அவ்வரவுதனில் ஒன்றாக வருகின்ற பொழுது தன்னோடு சக சீடர்களை அழைத்து வருவதற்குரிய சகடை மாற்ற நிலைதனை வேண்டி நிற்கும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி இயக்கி வரும் சகடைதனிலே இயக்கி வரும் சகடைதனிலே ஏற்ற முறை இயக்குபவன் யாமாக அமர்ந்து வருகின்ற இத்தகைய காலகட்டத்தில் அச்சகடைதனில் இருக்கும் எண்ணிக்கை சீடர்கள் அதிகரிப்பதற்கு மாற்று சகடை வேண்டி நிற்பவனே வழங்குகின்றோம் உமக்கு அருள் நிகழ்வாய், சுப நிகழ்வாய், நல் நிகழ்வாய் ஆசிகள். இச்சகடை வண்ணத்தில் இச்சகடை வண்ணத்திலேயே உமர்க்குரிய மாற்று சகடை கிடைப்பதற்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இனிவரும் காலங்களில் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பல்வேறு கிளை சபைகளோடு தொடர்பு கொண்டு ஒரு சகடை அல்ல, எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் அடங்கா சகடைகள் நீர் வரும் பொழுது சாறை சாறையாக உம்மோடு வரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கலியுக மாற்று நிகழ்வு பயணத்திற்குரிய அற்புதமான பயணந்தனை மேற்கொண்ட இச்சபையிலிருந்து சித்தன் சீடர்களோடு பயணப்படுகின்ற அற்புதமான நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற இச்சூழல் தனிலே சகடைகளுக்கு பஞ்சமில்லை. அத்துணை சகடைகளும் குருச்சேத்திர போர் நிகழ்வில் அமர்ந்து அதர்மத்தை வேறறுக்கும் சகடைகளாக நிலை பெற்று வலம் வரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி, மாற்று சகடை என்பது வெகு விரைவாக வந்து உமை சாரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான் தான் ஓட்டிட்டு வந்திருக்காரு. நான் ஓட்டிட்டு வந்துட்டேன் ஓட்டிட்டு வந்துட்டேன்னு எல்லாம் அவங்க அகத்திய பெருமான் தான். சரி சரி, அவங்க ஆற்றல் தான் உங்களுக்குள்ளேருந்து இயக்கியிருக்கு.